அப்படின்னா மழை வந்து எழுந்து போயிடலான்னு பார்த்தோமே அப்படின்னு கொஞ்சம் பேர் நினைக்கலாம். மழை விட்டுருச்சு நல்லது, கூட்டம் கேட்கலாம் அப்படின்னு கொஞ்சம் பேர் நினைக்கலாம். கூட்டம் நடைபெறணும் அப்படின்னு விரும்பக்கூடியவர்கள் இருக்கலாம். ஐயோ அக்கா சொல்லிச்சுன்னு வந்தோமே, கூட்டம் எப்போ முடியும்னு தெரியலையே அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்கலாம். நீங்கள் யாராக இருந்தாலும் எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, ஒரு 20 நிமிடத்தில் என்னுடைய உரையை நான் முடிப்பேன். அந்த 20 நிமிடம் என்பது எதுக்குடா உட்கார்ந்தோன்னு இல்லாம இன்னும் கொஞ்ச நேரம் கேட்கலாமே என்ற அளவில் அமையும் என்ற ஒப்புதலை உங்கள் வீட்டு மகளாக நான் உறுதியளிக்கிறேன். ஏன் கேட்டா, நிகழ்ச்சி நடத்தக்கூடிய பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாதவரம் வடக்கு பகுதி செயலாளர் அவர் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகள் இது மட்டுமல்ல, எத்தனை நிகழ்ச்சிகளை ஒரே நாளில் நடத்தினாலும் சரி, ஒரு வருடம் முழுவதும் நடத்தினாலும் சரி, இதே அளவிற்கு சிறப்பாக நடத்தக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கக்கூடிய பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் புழல் நாராயணன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை அப்படி ஏற்பாடு செய்திருக்கிறார். எப்படி ஏற்பாடு செஞ்சிருக்காருன்னு கேட்டா, விரும்பாதவங்க விரும்பாதவங்கன்னு எல்லா கூட்டத்திலையுமே அந்த மாதிரி ஒரு கிரௌட் இருப்பாங்க. இந்த கூட்டம்னு இல்லை, எல்லா கூட்டத்திலையுமே போனோம் அப்படியே உட்காரலான்னு பார்ப்பாங்க, திரும்ப எழுந்து போனப்ப மேடையில் இருக்கவங்க பார்த்துருவாங்க. அந்த மாதிரியான நெருக்கடியில் இருப்பீங்க. ஆனால் அவர் ஏற்பாடு செய்யக்கூடிய கூட்டம் எப்படி இருக்கும்னு கேட்டா, இந்த ஆள் பிடிச்சிட்டு வர மாதிரி இல்லாம மற்ற கட்சிகளைப் போல உண்மையாகவே திராவிட முன்னேற்ற கழகத்தால் தான் இந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை உணர்ந்த மகளிரும் மற்ற தோழர்களும் இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி. அப்படிதானக்கா? அதனாலதானே நின்னுட்டீங்க. எழுந்து போன அம்மா இம்மா நான் நின்னுட்டம்மா அப்படின்னு நிக்கிறாங்க. அப்படி சிறப்பான நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய பகுதி செயலாளர் அவர்களுக்கும், வரவேற்புரையாற்றிய 16வது வட்ட செயலாளர் அண்ணன் கண்ணப்பன் அவர்களுக்கும், மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும், மானமிகுவாளர்களுக்கும், அனைத்து அணியின் பொறுப்பாளர்களுக்கும், எனக்கு முன்னால் மிக சிறப்பானதொரு உரையை எனக்கு வழிவிட வேண்டும் என்ற காரணத்தினால் சுருக்கமாக முடித்திருந்தாலும் கூட, இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் கருப்பு சிவப்பு கொடியை தாங்கி பிடித்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த கொள்கையை பேசுவதுதான் தன்னுடைய வாழ்நாள் பயன் என்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக சொற்பொழிவாளர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் போடி காமராஜ் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் அன்பு வணக்கம். நான் நேரடியா செய்திக்கு வரேன். கலைஞருடைய 102வது பிறந்தநாள் நிகழ்ச்சி.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற ஒப்பற்ற முதலமைச்சருடைய 4 ஆண்டு சாதனைகள். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, சாதனையெல்லாம் போறது முதல்ல, ரெண்டாவது இருக்கட்டும். முதல்ல இந்த கூட்டத்துல மழை தூர ஆரம்பிச்சிச்சுல, இப்படி மழை தூர்றப்ப நமக்குள்ள ஐயோ மழை வருது நம்ம எழுந்து போகணுன்றதை விட இந்த குழந்தைங்களை காப்பாத்துறது தான் பெற்றவர்களுக்கு மிக முக்கியமானதா இருந்துச்சு. நான் மேடையிலேருந்து பார்க்குறப்ப குழந்தைங்களோடு வந்திருக்கக்கூடிய அம்மாமார்களுக்கு பதட்டம். ஏன்னா பிள்ளை மழையில நனைஞ்சிச்சுன்னா சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும், ஸ்கூலுக்கு போகாது, படிப்பு கெடும், இவ்வளோ யோசனை இத்தனூன்னு 2 சொட்டு தூறலுக்கு நமக்கு வந்திருக்கும். இப்போ இந்த தூறலுக்கு நமக்கு இவ்வளோ எண்ணம் வர்றப்ப மழை கொட்டி தீர்த்தாலும் அண்ணன் என்ன பண்ணாருன்னா சாவியை கொடுத்து விட்டாரு, வண்டி சாவியை. சால்வை எடுக்க கொடுத்து விடுறாருன்னு பார்த்தா கொடை என்னோட நீளமா இருக்கு. அப்ப நீங்க யாருமே நின்று கேட்கறவங்க எல்லாரும் மழைக்கு ஒதுங்கினாலும் இந்த கூட்டம் நடைபெற்றே ஆகும் அப்படின்றத அந்த குடை உணர்த்தக்கூடிய செய்தி. அப்படி என்ன அவசியம்? இப்ப கொடையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு ஐயோ இந்த பொண்ணு ரொம்ப தூரத்துல இருந்து வந்துருச்சு பேச விடுவோம்னா அதெல்லாம் கிடையாது. போடியில இருந்து வந்தவரையே நிறுத்த சொல்றாங்க, சைதாப்பேட்டையில இருந்து வந்த என்ன எதுக்கு பேச சொல்ல போறாங்க? அது கணக்கு கிடையாது. என்ன கணக்குன்னு கேட்டீங்கன்னா, அருமை சகோதரிகளே, தாய்மார்களே, கடைசி வரிசையில் இருக்கக்கூடிய சகோதரிகள் வரை, தெரியாம பஸ்ஸுக்கு நின்னுட்டோம் நிற்கக்கூடிய அண்ணன்மார்கள் வரை, நீங்கள் அதிமுகவை சேர்ந்தவர்கள் யாராவது நின்னாலும் சரி, பிஜேபியில தெரியாம போய் சேர்ந்துட்டு இல்ல தெரிஞ்சே எதையாவது பதுக்கிறதுக்கு போய் சேர்ந்துட்டாலும் சரி, நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த மழையை விட, கொரோனா என்ற மிகப்பெரிய கடுமையான வைரஸை விட மழை வெள்ள பாதிப்பு உங்களுக்கு தெரியும், நான் சொல்லி தெரிய வேணாம். அந்த வெள்ள பாதிப்புகள் எல்லாம் இயற்கை பேரிடர்கள். நான் நில்லுன்னு சொன்னா மழை நிக்க போறது கிடையாது, அதுவா வரும் அதுவா போகும், எப்ப வரும் எப்ப போகும்லாம் தெரியாது. அப்ப இதெல்லாம் இயற்கை பேரிடர். இதை நம்மால் நிறுத்த முடியுமா வர வைக்க முடியுமான்றது சந்தேகம். ஆனால் இந்தியாவை பிடித்திருக்கக்கூடிய செயற்கை பேரிடருக்கு பெயர் பாசிச பிஜேபி என்ற ஒன்றிய அரசு. அப்ப இந்த மழையை தாண்டி இந்த கூட்டம் எதுக்கு நடக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை ஒரு நாள் வரக்கூடிய சிக்கலை பார்த்தால் இன்னும் பல ஆண்டுகளுக்கு நம்ம பிள்ளை குட்டிகளுடைய வாழ்க்கை நாசமா போயிடக்கூடாதுன்னா பிஜேபியும் அதோடு ஒட்டுண்ணியாக இன்றைக்கு இருக்கக்கூடிய அடிமை அதிமுகவும் ஒரு நாளும் தமிழ்நாட்டில் கால் பதிக்க கூடாது என்பதற்காக இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நான் ரொம்ப மனதின் ஆழத்திலிருந்து சில செய்திகளை பேசுவேன். அப்படி பேசுறப்ப இந்த கூட்டம் எதுக்காக எனக்கு மனதுக்கு நெருக்கமான கூட்டமாக அமைந்திருக்குன்னு கேட்டா, நான் வந்தது லேட்டு. வந்த உடனே உட்காந்துட்டு, பொதுவாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பேச்சாளர்களுக்கு ஒரு வழக்கம் இருக்கும், அந்த ஊரை பார்ப்பாங்க, எப்படி இருக்கு என்னன்னு பார்ப்பாங்க. இப்போ நான் பார்த்த உடனே இந்த இடையில இருக்க கேப் தான் எனக்கு முதல்ல தெரிஞ்சிச்சு.
கண்டிப்பா நிர்வாகிகள் தனி, பொதுமக்கள் தனின்னு உட்கார வைக்கக்கூடிய இடம் திமுக இடம் கிடையாது. எல்லாரும் ஒரே மாதிரி, ஒரே சேரு, எல்லாருக்கும் ஒரே கவனிப்பு தான் இருக்கும். என்ன காரணம்னு கேட்டா, ஜாதி மதம் பாலினம்னு மக்களை பிரித்த போது நீ மேல் நீ கீழ்னு சொன்னப்ப, ஆஃப்டர் ஆல் நீ பொம்பளை தானே, நான் ஆம்பளை, ஜான் புள்ளனால ஆண் புள்ளன்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப இவங்க எல்லாரோட மண்டையில டமார்னு தட்டி மேல் பிறப்பு கீழ்பிறப்புலாம் இல்லை, நீங்கள் அனைவரும் நாம் அனைவரும் உடன்பிறப்புகள் என்று சொன்ன முத்தமிழறிஞர் கலைஞருடைய திராவிட முன்னேற்ற கழக நிகழ்ச்சியில் அந்த வேறுபாடு இருக்காது. அப்ப எதுக்கு நான் இந்த கேப்புன்னு சொல்லி நான் நேரடியாவே அண்ணன்ட்ட கேட்டேன். அவர் அந்த பதிலை சொல்லணும்னு நினைச்சிட்டு தான் நான் அந்த கேள்வியை கேட்டேன். காவல்துறை எதுவும் அந்த மாதிரி சொன்னாங்களான்னு கேட்டேன். ஏன்னா சொல்ல வேண்டிய செய்திகளை பல நேரத்தில் காவல்துறை சொல்வது கிடையாது, செய்ய வேண்டிய செயல்களை தாண்டி தான் பல நேரங்களில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால நான் கேட்டேன். அப்ப அவங்க சொன்ன பதில், அதெல்லாம் இல்லாம ஆஸ்பத்திரி இருக்கு, அதனால அந்த கேப் விட்டுருக்கோம் அப்படின்னாங்க. அருமை சகோதரிகளே, சகோதரர்களே, தோழமை இயக்கத்தினுடைய நண்பர்களே, மாற்று கட்சியினுடைய தோழர்களே, ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி போய் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் அடைச்சு கூட்டம் போடக்கூடிய மதவாத சக்திகளை பெற்றிருக்கக்கூடிய இந்தியாவுக்கு மத்தியில் மருத்துவமனை இருந்தால் அதற்கு சின்ன இடையூறு கூட இருக்கக்கூடாது என்று மனிதநேயத்தோடு நினைக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடும் இந்த இயக்கமும் தான். நான் ஏன் இவ்வளவு தைரியமா சொல்றேன்னா, நீங்க என்கிட்ட சண்டைக்கு வரலாம், ஏன் உங்க கூட்டத்துல மட்டும்தான் அப்படி நடக்குதா? திக திமுக உங்க தோழமை கூட்டத்துல தான் அப்படி நடக்குதா? பிஜேபி கூட்டத்துல எல்லாம் அப்படி நடக்காதான்னு கேட்டீங்கன்னா, உத்தரப்பிரதேசம்னு ஒரு மாநிலம், அம்மாமார்கள் தாய்மார்கள் எல்லாருக்கும் தெரியும், இளைஞர்களுக்கு நல்லா தெரியும். ஆக்சிஜன் இல்லாம அரசு மருத்துவமனையில ஆக்சிஜன் சிலிண்டர் பற்றாக்குறையாகி பச்சிளம் குழந்தைகள் செத்து போறாங்க. நல்லா கேட்டுக்கங்க, பச்சை புள்ள அரசு மருத்துவமனையில ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லைன்னு செத்து போறாங்க. அதற்கு தார்மீக பொறுப்பு யார் ஏற்கணும்? ஒரு அரசு மருத்துவமனையினுடைய நிர்வாகம் சரியில்லை, குழந்தைங்க 15க்கு மேலன்றாங்க, திடீர்னு 30ன்றாங்க, இத்தனை குழந்தைகளுக்கும் ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லையா என்ற கேள்வி வரணும்ல. இது ஒண்ணு. இன்னொன்னு, குஜராத் உங்க எல்லாருக்கும் தெரியும், மோடி ஆண்ட குஜராத் அப்படின்னு பெருமை பேசின அந்த குஜராத்ல அரசு மருத்துவமனைக்கு வெளியே கர்ப்பிணி பெண், நிறைமாத கர்ப்பிணி, வயிறு அவ்வளவு பெருசா இருக்கு, நமக்கு பார்க்கவே பதறுது. அந்த அம்மாவுக்கு மருத்துவம் பார்க்கறதுக்கு உள்ள இடம் இல்லைன்னு வெளியில தரையில படுத்து கிடக்காங்க. இது எல்லாம் போலியாக சொல்ல முடியாது, புரளியாக சொல்ல முடியாது. எங்க எங்க வாயில இருந்து சின்ன வார்த்தை வந்துருதாதான் சொல்லி இத்தனை பேர் மீடியா வந்திருக்காங்க. அதனால நான் ஆதாரத்தோடு சொல்லுகிறேன், நீங்கள் சந்தேகம் வந்தால் யூடியூப்ல போய் பார்க்கலாம். இதற்கு பொறுப்பேற்க வேண்டிய அல்லது குறைந்தபட்ச மனிதநேயத்தோடு, ஐயோ பிள்ளைங்க செத்துருச்சே, ஒரு கர்ப்பிணி பெண் இப்படி துடிக்கிறாங்களே என்று பொறுப்பேற்க வேண்டிய அந்த மாநிலத்தை ஆளக்கூடிய பிஜேபி முதலமைச்சர்கள் வெகு சுலபமாக கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமின்றி உத்தரப்பிரதேசத்தில் பதில் சொன்னார்கள். ஆக்சிஜன் சிலிண்டர் தீர்ந்த விஷயம் எங்களுக்கு தெரியாது. திடீர்னு ஒரு பிஜேபிக்கார் வந்து சொல்றாரு, ஆக்சிஜன் சிலிண்டர் இருந்துருச்சு, எலி கடிச்சிருச்சான் அரசு மருத்துவமனைக்குள்ள வந்து. அப்ப மருத்துவமும் மருத்துவமனையும் மனித உயிர்களும் துச்சமாக கேவலமாக நினைக்கக்கூடிய பிஜேபி போன்ற கட்சிகளுக்கு மத்தியில் ஒரு உயிர் கூட தமிழ்நாட்டில் அநியாயமாக அனாமத்தாக போய்விடக் கூடாது என்று நினைக்கக்கூடிய தமிழ்நாட்டின் முதலமைச்சரை பெற்றிருக்கிறோம். எப்படி சும்மா சொல்ல முடியுமா? நான் வண்டியில வர திடீர்னு விபத்தாயிடுது, உங்களை வச்சு சொல்ல முடியாது. எங்களுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் என்பது நம்பிக்கை இல்லாதவர்கள் நாங்கள். நல்ல நேரம்னா 24 மணி நேரமும் நினைக்கக்கூடிய திராவிடர் கழகத்திலிருந்து வந்த புள்ள நான், பெரியாரிஸ்ட் நான். அந்த முறையில் நான் என்ன வச்சே சொல்றேம்மா, வந்துகிட்டு இருக்கேன், ரோட்ல விபத்தாயிடுது, எல்லாரும் சுத்தி முத்தி பார்ப்பாங்க, ஐயோ தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தோம்னா பஞ்சாயத்து ஆயிடும்னு விலகி போயிடுவாங்க. இப்போ கொஞ்சம் பேர் ரொம்ப வினோதமா என்ன பண்றாங்கன்னா, வீடியோ எடுத்து உயிர் இருக்கா இல்லையா அப்படின்னு டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சாகிற நிலைமை வந்தோடனே அவங்களும் வீடியோ ஆஃப் பண்ணிட்டு ஓடிடுறாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு மாநிலம் சொல்லுகிறது, ஒரு முதல்வர் சொல்லுகிறார், கையில காசு இல்ல, ஆஸ்பத்திரிக்கு போனா இவ்வளவு ப்ரொசீஜர் இருக்கே என்று யாரும் பயப்பட வேண்டாம். எந்த ஊர்ல, எந்த கிராமத்துல, எந்த மாவட்டத்துல, எந்த நகரத்தில் விபத்தால் சிக்கி ஒரு மனித உயிர் கிடக்கிறது என்றால் எதை பற்றியும் கவலைப்படாமல் அருகில் எந்த ஆஸ்பத்திரி இருந்தாலும் சரி, அது மல்டி ஸ்பெஷாலிட்டியா இருக்கலாம், சரஸ்வதி மருத்துவமனையா இருக்கலாம், எந்த மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, உடனடியாக போய் சேருங்கள். முதல் 48 மணி நேரத்திற்கான உயிர் காக்கக்கூடிய பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். சொல்வது யார்? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இப்ப அப்படியே வாங்க, இதெல்லாம் சொல்றீங்களேம்மா, இதுக்கும் இந்த திராவிட மாடலை நாங்கள் ஆதரிக்கிறதுக்கு எங்களுக்கு என்ன சம்மந்தம்? எங்க வீட்டில் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா, இல்லை ஆக போதா? எதுவும் கிடையாது. எங்களுக்கு என்ன சம்மந்தம்னா, அருமை சகோதரிகளே, தாய்மார்களே, இதுக்கு முன்னாடி நான் பேசின எதை நீங்க கேட்கலனாலும் பரவாயில்ல, இதுக்கு பின்னாடி நான் பேச போற செய்தியை கேட்கலனாலும் பரவாயில்ல, இந்த ஒரு செய்திக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். கடைசியில் இருக்கவங்க வரைக்கும் கேட்கிறேன். இங்க முன்னாடி ஒரு பாப்பா ரெட்டை ஜடை போட்டு ரிப்பன் வச்சுட்டு உட்காந்துருக்கேன்ல, நீ ஏதான் அந்த திரும்பல எல்லாம் மாட்டேன். எத்தனாவதா படிக்கிற? ஆறாவதுக்கு. அங்க பேசுறது இங்க கேக்குது. அந்த பிள்ளைக்கு கை தட்டுங்க முதல்ல. மைக் இல்லாம பல குழந்தைங்களுக்கு கேட்காது. அது இப்படி அழகா ஆறாவதுக்கா அப்படின்னு. அங்க ஒரு குட்டி நின்றுட்டு இருக்கியே சைடுல கம்பி கிட்ட, ரெட்டை குடுமி, எத்தனாவது படிக்கிறீங்க? நீங்களே தான் கை தூக்குங்க. 5. அவங்க பக்கத்துல எவ்வளோ? 2. சரி, 2 5 6. பாதி பிள்ளைங்க அரை டிக்கெட்டு. அதுங்க பாதி பிள்ளைங்க எனக்கு தெரியிறவங்க பால்வாடி தான் போயிட்டு இருப்பாங்க. இந்த பிள்ளைங்க எல்லாம் நம்ம வந்து கூட்டிட்டு வந்திருக்கீங்கல்ல, நான் அப்படியே பொய்லாம் சொல்ல மாட்டேன். கூட்டம் கேட்கலாம், வாப்பா மதிவதனி அக்கா பேசுறாங்கப்பா, அண்ணன் பேசுறாருப்பாலாம் கூட்டிட்டு வந்திருக்க மாட்டீங்க. வீட்டில் இருக்க வீட்டையா பிள்ளைய பாத்துக்க மாட்டாரு. போற எல்லாம் பிள்ளைய சேர்த்து கூட்டிட்டு போன அனுப்பிச்சு வச்சிருவங்க தான் பாதி பேர் ஆண்கள். அப்படிதானேக்கா? அப்படிதான். அப்படி இருக்கப்ப இந்த பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்திருக்கீங்கல்ல, உங்களுக்கு அந்த குழந்தைகளுடைய அந்த பாதுகாப்பு உணர்ச்சியில ஒரு அக்கறை இருந்துகிட்டே இருக்கும். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க எத்தனை பேர் பாத்தீங்கன்னு தெரியல, அந்த சைட்ல மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டு ஒரு அண்ணன் நிக்கிறாரு. நான் வந்த உடனே பார்த்தேன். அவங்க பிள்ளைங்க ரெண்டு வந்துச்சு. வந்த உடனே இந்த அண்ணன் என்ன பண்ணாருன்னா, வீட்டுக்கு போன அனுப்பிச்சு வச்சுட்டாரு. உங்களுக்கு பின்னாடி நிக்கிற அந்த அண்ணன், அவருக்கு மொழி வேற மாநிலத்துக்காருன்னு நினைக்கிறேன், பீகார்காரு. சரியா? பீகார்காரு.